ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் பண வரவை தடுக்கும் ஒரு சில விஷயங்கள் உங்களை அறியாமலேயே நம்ம வீட்டில் இருக்கும். அந்த மாதிரி பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி அந்த பொருளை நீக்கிட்டோன்னா நம்ம வந்து வீட்டில் செல்வ செழிப்போடு வாழலாம். அந்த மாதிரி இதில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது என்னது அப்படின்னு சொன்னோன்னா, முள் செடிகள். முள் செடி ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த செடியை வந்து உடனே பிடுங்கி தூர போட்டுருங்க. ஆனால் ரோஸ் செடி வந்து வீட்டில் இருக்கலாம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம பூஜை அறையில் வந்து சாமி சிலைகள் ரெண்டும் எதிர் எதிர் திசையில் ஒன்று ஒன்று ஃபேஸ் பண்ணி இருக்கக்கூடாது. அதாவது ஆப்போசிட் ஆப்போசிட் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இருக்கிற திசையை வந்து கொஞ்சம் மாற்றி வைங்க, ஆப்போசிட்டில் இருக்காமல் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் ஏதாவது பழுதாகி இருந்துச்சுன்னா அதை வந்து என்ன பண்ணிடுங்க, வேண்டான்னு நினச்சா தூர போட்டுருங்க, இல்லை முடிஞ்ச வரைக்கும் சரி பண்ணி வச்சுருங்க. இந்த சுவிட்ச் போர்டு ஏதாவது டேமேஜ் ஆகி இருந்துச்சுன்னா அதை வந்து உடனே சரி பண்ணிடுங்க. அடுத்ததாக இந்த வரிசையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், உடைந்த கண்ணாடி. கண்ணாடி ஏதாவது உடஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால், இந்த ஃபோட்டோ ஃப்ரேமு, இல்லை நம்ம ஜன்னல் கண்ணாடி, இல்லை ஷோகேஸில் உள்ள கண்ணாடி, அந்த மாதிரி கண்ணாடி ஏதாவது உடஞ்சிருந்துச்சுன்னா கூட அது கூட நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால், நம்ம வீட்டுக்குள்ளே பணம் வருவதை தடுக்கும். அதாவது சில எதிர்மறை ஆற்றல்களை வந்து வீட்டுக்குள்ளே ஈர்த்துக்கிடும். அப்போ நமக்கு பணம் வந்து வீண் விரயம் வந்து ஆகும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பொருட்கள் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் வீட்டிலேருந்து எடுத்து உடனே குப்பையில் போட்டுருங்க. இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் அதை சரி பண்ணுறதுக்கு பாருங்கள். அப்புறம் கடைசியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மிக முக்கியமானதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சது, எல்லார் வீட்லேயும் இருக்கிறது கடிகாரம். பொதுவாக ஒரு சில வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓடாத கடிகாரம், ரிப்பேரான கடிகாரம், அது எல்லாமே அப்படியே மாட்டி வச்சிட்ருப்பாங்க. தேவைக்கு மட்டும் வச்சுட்டு வேறு பழுதாக இருந்துச்சுன்னா அதை எடுத்து குப்பையில் போட்டுருங்க. அப்படி இல்லை கண்டிப்பாக அது வேணும் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை அட்லீஸ்ட் ஒரு செல்லு போட்டு அதை வந்து ஓட வச்சு வச்சுக்கிட்டே இருங்க. ஓடாத கடிகாரத்தை வீட்டு சுவரில் வந்து என்ன பண்ணாதீங்க, மாட்டி வைக்காதீங்க. அது வந்து சும்மா சாதாரணமாக அதில் இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், எதிர்மறை ஆற்றலை வந்து ஈர்த்துக்கிட்டு நம்ம வீட்டில் பணம் சேர்வதை தடுக்கும். ஒரு வீட்டில் செல்வ செழிப்போடு வாழ்கிறது பெண்களாகிய நம்ம கையில் தான் இருக்குது. அப்போது நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் செய்கிறதுனால பணம் வந்து வேஸ்ட்டாக செலவாகிக்கிட்டு இருக்கும். அப்போ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டில் நம்ம எல்லோரும் நல்ல சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள்.